நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது திருநாமம் ஸத்கர்த்ரே நமக. திருமாலின் திருமார்பில் உள்ள ஸ்ரீவத்சம் என்னும் மருவின் அம்சமாக கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் திருச்சியை அடுத்துள்ள உறையூரில் தோன்றியவர் திருபாணாழ்வார். அவருக்கு திருவரங்கநாதன் மேல் அளவில்லாத பக்தி உண்டு. ஆனால் மிகவும் தாழ்ந்தவனான அடியேன் எங்கே, மிகவும் உயர்ந்தவனான அரங்கன் எங்கே? அவனது கோவிலுக்குள் அடியேன் கால் வைக்கலாகாது என்று எண்ணிய திருபாணாழ்வார் திருவரங்கத்தில் உள்ள தென் திரு காவிரி கரையில் நின்றபடி கையில் வீணையை மீட்டிக்கொண்டு அரங்கனின் நாமங்களை வாயார பாடி வந்தார். அரங்கனின் திருமஞ்சனத்துக்காக காவிரி நீர் எடுக்க வந்த லோகசாரங்க முனிவர் திருபாணாழ்வார் படித்துறையில் மெய்மறந்து நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருப்பதை கண்டார். விலகு விலகு என்று கூறினார். ஆனால் அரங்கனின் குணங்களில் மெய் மறந்திருந்த திருபாணாழ்வாரின் செவிகளில் லோகசாரங்கரின் குரல் கேட்கவில்லை. ஒரு கல்லை எடுத்து திருபாணாழ்வார் மேல் வீசினார் லோகசாரங்கர். அது அவரது நெற்றியில் பட்டு ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. கண் திறந்து பார்த்த திருபாணாழ்வார், சுவாமி, தங்கள் பாதையில் இடையூறாக நின்றமைக்கு அடியேனை மன்னித்தருள வேண்டும் என்று லோகசாரங்க முனிவரிடம் பிரார்த்தித்துவிட்டு விலகி சென்றார் திருபாணாழ்வார். குடத்தில் காவிரி நீரை மொண்டு திருவரங்கநாதனின் சந்நிதிக்கு கொண்டு சென்றார் லோகசாரங்கர். ஆனால் சந்நிதியின் கதவு உள்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது. லோகசாரங்கர் எவ்வளவோ முயன்றும் அவரால் கதவை திறக்க முடியவில்லை. மிக உயர்ந்த பக்தரான திருபாணாழ்வாரை தாழ்ந்தவர் என்று கருதி அவரிடம் அபசாரப்பட்டதின் விளைவாக லோகசாரங்கர் மேல் கோபம் கொண்ட அரங்கன் சந்நிதியை தாளிட்டு கொண்டதை உணர்ந்தார். வருத்தத்துடன் வீடு திரும்பினார். அன்றிரவு அவரது கனவில் காட்சி தந்த அரங்கன் எமது பக்தனான திருபாணாழ்வாரிடம் அபசாரப்பட்டதற்கு பரிகாரமாக நாளை அவரை உம் தோளின் மீதேற்றிக் கொண்டு நம் சம்மதிக்கு சன்னதிக்கு அழைத்து வாரும் என்றார். கனவில் தோன்றிய பெருமாளின் நெற்றியில் ரத்தம் வடிவதைக் கண்டார் லோகசாரங்கர். திருபாணாழ்வார் மீது தான் வீசிய கல்லை தன் மீது வீசியதாக எண்ணி அக்காயத்தை தன் நெற்றியில் அரங்கன் பெற்றுக்கொண்டதாக உணர்ந்தார். மறுநாள் காலை திருபாணாழ்வார் இருக்கும் இடத்தை தேடி சென்று அவரிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார் லோகசாரங்கர். அரங்கன் கனவில் இட்ட நியமனத்தை அவரிடம் கூறி திருபாணாழ்வாரை தன் தோளின் மேல் ஏற்றிக்கொண்டு திருவரங்கம் கோவிலுக்குள் சென்றார் லோகசாரங்கர். முனிவரின் தோளில் ஏறி கோவிலுக்குள் நுழைந்தபடியால் திருபாணாழ்வார் முனிவாகனர் என்று பெயர் பெற்றார்.
அமலனாதி பிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்குகின்றதே என்று தொடங்கி அரங்கனின் திருவடி முதல் திருமுடி வரை வருணித்து பத்து பாடல்கள் பாடிய திருபாணாழ்வார் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அரங்கனை கண்ட கண்ணால் இனி வைகுண்டத்தில் உள்ள பெருமாளை கூட நான் காணமாட்டேன் என்று சொல்லி அரங்கனின் திருவடிகளிலேயே கலந்து நித்திய கைங்கரியத்தை பெற்றார். பெருமாளுக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் வழியில் நிற்கலாகாது என்று திருபாணாழ்வாரை லோகசாரங்கர் விலகி நிற்க சொல்ல, அரங்கனோ திருபாணாழ்வாரை தனது திருமேனியிலேயே கலக்கும்படி அருள் செய்து கௌரவித்தார் அல்லவா? இவ்வாறு தனது பக்தர்களுக்கும் சான்றோர்களுக்கும் உயர்ந்த நன்மைகளை செய்வதால் திருமால் சத்கர்த்தா என்று அழைக்கப்படுகிறார். சத் என்பது திருப்பாணாழ்வார் போல் பக்தியோடும் பணிவோடும் வாழும் சான்றோர்களை குறிக்கும். கர்த்தா என்றால் நன்மை நன்மை செய்பவர் என்று பொருள். சத்துக்களுக்கு நன்மை செய்வதால் சத்கர்த்தா என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது திருநாமம். சத்கர்த்ரே நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் உயர்ந்த நன்மைகள் கிட்டும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.